Suryakanta versus Chandrakanta. பேராச மருமகளும் மாயாஜால கரண்டியும். ஒரு அழகான ஊரு. அதுல அத்தை சூரியகாந்தா அவங்க வீட்ல புரட்டாசி வெள்ளி அன்னைக்கு அவங்க மருமக துளசி மாடம் சுத்தி வந்து பக்தியா பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அத பார்த்த அத்தை சூரியகாந்தா, என்னோட மருமக தங்கமான பொண்ணு, காலாங்காத்தலையே என் மருமக எந்திரிச்சு கடவுளுக்கு பூஜை பண்ணுதுன்னா நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. சந்திரகாந்தா சுட சுட டீ செஞ்சு அவளோட அத்தைக்கு, மாமாக்கு, புருஷனுக்கும் கொடுத்தா. சூரியகாந்தா அவளோட மருமகளை கூப்பிட்டு, இத பாருமா, இன்னைக்கு லக்ஷ்மி விரதம், அதனால சுத்த பத்தமா இன்னைக்கு லக்ஷ்மி தேவிக்கு பாயாசம், புளியோகரை, போலி, தேங்காய் சாதம், வடை, அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச எல்லா பிரசாதமும் நீயே பண்ணணும். இத சொன்ன உடனே சந்திரகாந்தா முகம் வாடி போச்சு. மனசுக்குள்ள, என்னது இந்த சமையலெல்லாம் நான் பண்ணணுமா? எனக்கு சமையல் வராதுன்னு தெரிஞ்சா இந்த அம்மா என்ன சொல்ல போறாங்களோ என்னவோ. சரி சரி அத்தை, இந்த மாதிரி சொல்லி படபடப்போட அவளோட ரூம்குள்ள போய் யூடியூப்ல பிரசாதம் எப்படி பண்ணணும்ன்றத சர்ச் பண்ணிட்டு இருந்தா. டீ குடிச்சதுக்கு அப்புறம் சந்திரகாந்தாவோட புருஷனும் மாமனாரும் அவங்களோட வேலைய பார்க்க வெளியே போயிட்டாங்க. அதுக்குள்ள இங்க ரொம்ப டென்ஷன்ல இருந்த மருமகளை பார்த்து சமைக்க வராதுன்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அவங்களோட பழைய ட்ரங்க் பெட்டியில இருந்து ஒரு கரண்டிய கொண்டு வந்து மருமக கிட்ட, இத பாரு மருமகளே, இது மேஜிக் கரண்டி. இத நீ பாத்திரத்துக்குள்ள வச்சு என்ன சமையல் வேணும்னு கேட்டாலும் அது வந்துரும். இத வச்சுக்கிட்டு நீ எல்லா பிரசாதத்தையும் இப்படின்றதுக்குள்ள செஞ்சிடலாம். அதுக்குள்ள நான் போய் சாயங்காலம் பூஜைக்கு இங்க இருக்கிற சுமங்கலிங்கள மஞ்சள் குங்குமத்துக்கு அழைச்சிட்டு வரேன் அப்படி சொல்லிக்கிட்டே அங்கிருந்து புறப்பட்டாங்க. அந்த கரண்டிய பார்த்துக்கிட்டே ஆச்சரியத்தோட, என்னது இது நிஜமா? அப்படின்னா ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணலாம் சொல்லிட்டே அந்த கரண்டிய ஒரு பாத்திரத்துக்குள்ள போட்டு புளியோர சொன்னதுமே புளியோர வந்துருச்சு. அத பார்த்து அப்படி ஆனந்தத்தோட, ஹாய் செம்மையா இருக்கே அப்படி சொல்லிக்கிட்டே அத்தை சொன்ன எல்லா பிரசாதத்தையும் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் அந்த மாயாஜால கரண்டிய புடிச்சுக்கிட்ட சந்திரகாந்தாக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. எங்க அத்தைக்கு இதோட மதிப்பு தெரியாம அந்த பழைய பொட்டியில பூட்டி வச்சிருக்காங்க. இத வச்சுக்கிட்டு நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி நான் என்னமோ காட்டுறேன் அப்படி சொல்லிக்கிட்டே அந்த கரண்டிய ஒரு பெரிய பாத்திரத்துக்குள்ள வச்சு ஐம்பது பேருக்கு சரியா போற அளவுக்கு பாயாசம் சொன்ன உடனே பாயாசம் வந்துடுச்சு. உடனே அத வீட்டு முன்னாடி வச்சு விற்க ஆரம்பிச்சுட்டா.
பாயாசத்தோட வாசனையால அங்க இருந்த எல்லாரும் வந்து பாயாசத்தை வாங்க ஆரம்பிச்சாங்க. பாயாசத்தோட ருசி அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாரும் கேட்டு நிறைய பேர் வந்தாங்க. சந்திரகாந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அந்த மாதிரி வித்து வித்து கடைசியில பாயாசம் கொஞ்சம் தான் மிஞ்சிச்சு. ஆனா அங்க பார்த்தா ஜனங்க இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஐயோ, இப்ப என்ன செய்ய? ஜனங்க இவ்ளோ பேர் வந்துட்டு இருக்காங்க. நான் இப்பவே உள்ள போய் இந்த கரண்டிய வச்சு நிறைய பாயாசத்தை செஞ்சுட்டு வரணும் அப்படி சொல்லி அந்த பாயாசத்தோட பாத்திரத்திலேயே அந்த கரண்டிய வச்சு பாயாசம் சொன்னா. வரல. மறுபடியும் கரண்டிய வச்சு பாயாசம் சொன்னா. இந்த வாட்டியும் வரல. சந்திரகாந்தாக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது என்னது, வேலை செய்ய மாட்டேங்குது, இதுக்கு என்னாச்சு? எம்மா, ஜனங்க அதிகமாயிட்டாங்க, பாயாசம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா வர பணம் கூட வராது சொல்லிட்டு இப்ப என் திமிர காட்டி நிறைய பணம் சம்பாதிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அந்த மிஞ்சி இருந்த பாயாசத்துல இருபத்தஞ்சு பேருக்கு சரியா போற அளவுக்கு தண்ணிய கலந்து இருந்த பதத்தட்டுல சர்க்கரைக்கு பதிலா உப்பு இன்னும் எதேதோ கலந்து அந்த பாயாசத்தை விற்க ஆரம்பிச்சா. அத குடிச்ச எல்லாருக்கும் வாந்தி வர ஆரம்பிச்சுது. இதனால எல்லாரும் சந்திரகாந்தா கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அங்க வந்த அத்தை சூரியகாந்தாவுக்கு ஒரு நொடியில விஷயம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அத்தைய பார்த்து பயந்துக்கிட்டே அது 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 வந்து சொல்லும்போது முதல்ல அவங்க பணத்தை அவங்களுக்கு கொடுத்துடு சொன்னாங்க. பணத்தை வாங்கிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அந்த கரண்டி ஒரு வாட்டிக்கு ஒரு சமையலுக்கு மட்டும்தான் வேலை செய்யும். அத உன்கிட்ட முன்னாடியே சொல்ல மறந்துட்டேன். அத கேட்ட சந்திரகாந்தா ரொம்ப வருத்தப்பட்டு மனசுக்குள்ள, செத்த விஷயம் நிதானமா சொல்ற மாதிரி இந்த விஷயத்த இப்பவா சொல்றது அப்படி நினைக்கும் போது, ஆசை இருக்கலாம், ஆனா பேராசை இருக்க கூடாது. நாளையில இருந்து நீயே சமையல் கத்துக்கிட்டு நீயே சமைக்கிற சொல்லிக்கிட்டே அந்த கரண்டியை எடுத்து உள்ள போனாங்க. என்னது, நான் கத்துக்கணுமா? இன்னைக்கு தானே எபிசோட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பண்றேன் பண்றேன், நான் என்னன்னு காட்டுறேன். சூரியகாந்தா வர்சஸ் சந்திரகாந்தா, பேராச மருமகளும் மேஜிக் கண்ணாடியும். எப்பவும் போலவே சந்திரகாந்தா காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு அவளோட அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்த அவளுக்கு ரொம்ப பிடிச்ச கண்ணாடி முன்னாடி உட்காந்து ரசிச்சுக்கிட்டே இருந்தா. அம்மாடியோ, என்ன நான் இன்னைக்கு இவ்ளோ அழகா தெரியற? என்னன்னு சொல்லிக்கிறது என் அழக பத்தி நானே.
இத பார்த்த அவங்க அத்தை சூரியகாந்தா மூஞ்சிய திருப்பிட்டாங்க. எவ்ளோ அழகா இருக்கிற நானு இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னா என் புருஷன் எவ்ளோ அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கணும். மேக்கப்ப பண்ணிட்டு அத்தைய கண்டுக்காத மாதிரியே இருந்தா. அவங்கள கண்டுக்காத மருமகளை பார்த்ததும் சூரியகாந்தாவுக்கு உடம்பெல்லாம் எரிஞ்சுது. எப்ப பார்த்தாலும் அந்த கண்ணாடிக்கு பல்லி மாதிரி ஒட்டிக்கிறாளே தவிர கொஞ்சம் இங்க வந்து அத்தைக்கு உதவி செய்யலான்ற புத்தி இல்லவே இல்ல இந்த பொண்ணுக்கு. பொழுது விடிஞ்சப்பல இருந்து பொழுது சாயிற வரைக்கும் இதே வேலையா? பாழா போன கண்ணாடி, பாழா போன கண்ணாடி, அது எப்படியே உடைஞ்சு போகட்டும். அப்படி சொன்னதுமே பட்டுன்னு சந்திரகாந்தா முன்னாடி இருந்த கண்ணாடி ஒரேடியா உடைஞ்சு போச்சு. இவ்ளோ நேரம் அவளோட அழக கண்ணாடியில பாத்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்த சந்திரகாந்தாவுக்கு கண்ணாடி உடைஞ்சத பார்த்து ரொம்ப வலிச்சுது. என் அம்மா வீட்ல இருந்து எவ்ளோ ஆசையா கொண்டு வந்த அழகான கண்ணாடி இது. யாரு கண்ணு வச்சாங்களோ, யாரு சாபம் விட்டாங்களோ அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தா. அத பார்த்து சந்தோஷப்பட்ட சூரியகாந்தா மருமக கிட்ட வந்து, சும்மா இருமா, உன் அழகுல அந்த கண்ணாடி மட்டும் என்ன செய்ய சொல்லு, அதான் உடைஞ்சு போச்சு. உன் அழக பார்த்து அது இவ்ளோ நாள் இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு நக்கலா பேசினாங்க. அன்னைக்கு முழுசா சந்திரகாந்தாவுக்கு சாப்பாடு இறங்கல, தூக்கமும் வரல. யோசனை எல்லாமே அந்த உடைஞ்சு போன கண்ணாடி மேலேயே இருந்தது. மருமக கண்ணாடி பத்தி யோசிச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்ச சூரியகாந்தா மருமகளை சமாதானப்படுத்த போனாங்க. சும்மா இருமா, இப்படி அழுதுகிட்டே இருந்தா உடைஞ்சு போன கண்ணாடி திரும்பி வருமா? என் பேச்ச கேட்டு என்கிட்ட இருக்கிற கண்ணாடிய வாங்கிக்கோ, நீ புதுசா வாங்குற வரைக்கும் இத வச்சுக்கோ அப்படி சொல்லிக்கிட்டே மருமகளுக்கு அவங்களோட பழைய ட்ரங்க்ல இருந்து ஒரு கண்ணாடியை எடுத்து கொடுத்தாங்க. இத பாரு, இது ஒரு மேஜிக் மிரர். இத நான் எங்க அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்தேன். இதுல நீ உனக்கு வேண்டிய அளவுக்கு அழகா தெரிவ. இதோட விசேஷம் என்னன்னு கேட்டேன்னா, நீ யாரையாவது நினைச்சுக்கிட்டே இந்த கண்ணாடியில பார்த்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு அவங்களோட ரூபம் வந்துரும். அதனால ஜாகிரத. நீ இந்த கண்ணாடி முன்னாடி உக்காந்து ஏதோ நாயோ நரியோ நினைச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்னும் இல்ல. அதுக்கப்புறம் சர்க்கஸோ ஜூக்காரங்களோ வந்து புடிச்சிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த கண்ணாடிய சந்திரகாந்தா கையில வச்சுட்டு போயிட்டாங்க. என்னது, இந்த பழைய கண்ணாடி மேஜிக் மிரரா? பின்ன இதுல இவ்ளோ மேஜிக் இருந்தா ஏன் எங்க அத்தை இன்னும் இப்படியே இருக்காங்க சொல்லிட்டு அந்த கண்ணாடிய பார்த்தா. இந்த கிழவி எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லும், நான் கத்ரீனா கைஃப் மாதிரி தெரியணும்னு சொன்னா தெரிவேனா சொல்லிட்டு கண்ணாடிக்குள்ள பார்த்தா. ஷாக்!
ஒரு வாட்டி அந்த கண்ணாடிக்குள்ள கட்ரினா கைஃப் மாதிரியே மாறின அவளோட உருவத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அப்படி கண்ணாடிய பாத்துக்கிட்டு இருந்த சந்திரகாந்தாவுக்கு ஒரு ஐடியா வந்தது. இந்த மிரர் உண்மையிலேயே மேஜிக் மிரர் ஆனதுனால இவ்ளோ நாள் அவளுக்கு தொந்தரவு கொடுத்த அத்தைக்கு நல்ல பாடத்தை கற்பிக்கணும்னு நினைச்சுக்கிட்டா. மறுநாளே சூரியகாந்தாவோட புருஷ சுப்பராவ் வீட்ல இருந்து வெளிய போறத பார்த்து சந்திரகாந்தா கண்ணாடிய பாத்துக்கிட்டே, நான் இப்ப என் மாமனார் மாதிரியே மாறிடணும் நினைச்சுக்கிட்டா. நினைச்ச உடனே சந்திரகாந்தா சுப்பராவ் மாதிரியே மாறிட்டா. அப்படி சுப்பாராவ் மாதிரி மாறிய சந்திரகாந்தா சத்தமா அத்தைய கூப்பிட்டா.
ஏ காந்தா, அடியே காந்தா, எங்கடி இருக்கிற நீ? எத்தின் வாட்டிடி உன்னை கூப்பிடணும்?
அத கேட்டுக்கிட்டே ஓடி ஓடி வந்தாங்க சூரியகாந்தா.
என்னடி கவலையா மூஞ்சி வச்சுன்னு சோகமா பாத்துன்னுக்கிற? போ, நேத்து கொடுத்த பணத்தை நீ எடுத்துன்னு வா போ.
அப்படின்னு அதட்டினா. பாவம் சூரியகாந்தா பயந்துகிட்டே உள்ள போய் காசு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு சந்திரகாந்தா வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. அவங்க அத்தைய நல்லா ஏமாத்துனதுக்கு, அவங்க அத்தைய நல்லா திட்டினதுக்கு, அவ்ளோ பணத்தையும் வாங்கிக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அந்த பணத்துல பட்டு புடவை வாங்கிக்கிட்டு மல்டிபிளெக்ஸ்ல சினிமா பாத்துக்கிட்டு அப்புறம் ஐஸ்கிரீம் பார்லர் போய் அவளுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணா. இப்படி ஒவ்வொரு நாளும் மாமனார் வெளிய போனதுமே சந்திரகாந்தா மாமனார் மாதிரியே மாறி அத்தை மேல ரிவெஞ்ச் தீத்துக்கிட்டா. இப்படி சில நாள் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் சந்திரகாந்தாவோட மாமனாரு வெளியில இருந்து ரொம்ப கோவமா உள்ள வந்தாரு.
சீ தூ, இந்த உலகமே கெட்டு கிடக்கு. பணத்தை வாங்கும்போது ஐயா அப்பான்றாங்க, திருப்பி கேட்க போனா டேய் தரேன் இருறான்னு சொல்றாங்க. எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி எல்லாரும் பேசுறாங்க.
சொல்லிக்கிட்டே அப்படின்னு கோவப்பட்டாரு. தன்னோட பொண்டாட்டிய கூப்பிட்டு
அடியே காந்தா, முந்த நேத்து உனக்கு பணத்தை கொடுத்து உள்ள வைக்க சொன்னனே, அதை எடுத்துன்னு வா போ, இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு.
அப்படின்னு கேட்டாங்க. இத கேட்ட சூரியகாந்தா ஆச்சரியப்பட்டாங்க. இத பாருங்க, ஊர்ல சொல்றது உண்மைதான், நிஜமாவே உங்களுக்கு புத்தி கெட்டிருக்கு. அந்த பணத்தை அன்னைக்கே உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொன்னாங்க.
என்கிட்ட எங்கடி கொடுத்த?
ஆத்தாடி ஆத்தா, என்னம்மா போய் சொல்ற? அன்னைக்கு நீ கோமா வீட்டுக்கு வரல, அன்னைக்கே எல்லா பணத்தையும் எடுத்து நான் குடுக்கல, இப்போ என்கிட்ட பணம் எங்க இருக்கும்? இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த சந்திரகாந்தா பக்கத்துலயே நின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. மறுநாளே சுப்பாராவ் வீட்ல இருந்து வெளிய போனதும் எப்பவும் போல சந்திரகாந்தா மாமனார் மாதிரியே மாறி சூரியகாந்தாவ அள வச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள பேக மறந்து போன சுப்பாராவ் மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்தாரு. அங்க அவர மாதிரியே இருந்த இன்னொருத்தரை பார்த்து ஆச்சரியப்பட்டாரு.
ரெண்டு சுப்பாராவ பார்த்து சூரியகாந்தா கூட ஆச்சரியப்பட்டாங்க. ரெண்டு பேர்ல யார் அவங்களோட கணவர்னு தெரியல. அதுக்குள்ள நான் தான் நிஜமான சுப்பாராவன்னு சொல்லும்போது, இல்ல இல்ல நான் தான் ஒரிஜினல் சுப்பாராவன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
யாரோ என்ன மாதிரியே வேஷம் போட்டு அவனே எல்லார்கிட்டயும் போய் எனக்கு வர வேண்டிய பணத்தை வாங்கி நான் தான் வாங்கியிருக்கிறேன்னுட்டு அவங்க நினைச்சுக்கணும், அப்படி பண்ணிருக்கான்.
சூரியகாந்தாவுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சுது. ஆனா மருமகளுக்கு புத்தி கற்பிக்கணும்னு, உங்க ரெண்டு பேர்ல என்னோட உண்மையான புருஷனுக்கு என்னோட முட்டி அடி எப்படின்னு நல்லாவே தெரியும். ரெண்டு பேருக்கும் ரெண்டு கொட்டினா அப்ப நிஜமான புருஷன் வெளியே வருவான்.
சரி.
அப்படி சொன்னா சுப்பாராவ் மாறி மாறிய சந்திரகாந்தா அழுத்தமா அவங்களோட கை விரலால அவங்க மருமகளுக்கு ரெண்டு குட்டு குட்டுனாங்க.
ஆ, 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 ஆ.
ஆ, செத்தண்டா சாமி அப்படின்னு புலம்பினா சந்திரகாந்தா.
அடேங்கப்பா, இவகிட்ட கொட்டு வாங்குறத விட ஓடிறதே நல்லது
சொல்லிட்டே ஓடி போனாரு சூரியகாந்தாவோட உண்மையான புருஷன். அப்ப சூரியகாந்தா அவங்களோட மேஜிக் மிரரை கொண்டு வந்து அத உடைச்சதும் அந்த மேஜிக் எல்லாமே போய் சந்திரகாந்தா மறுபடியும் அவளோட பழைய உருவத்துக்கே மாறிட்டா. அத பார்த்து ஆச்சரியப்பட்ட சுப்பாராவ்,
அப்படின்னா இவ்வளோ நாளா என் பணத்தை திருடிந்து நீதானா?
அப்படி சொல்லிட்டே மருமகளை கோவமா பார்த்தாரு.